நற்பவி, நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்த சொந்தங்களுக்கும் சேர்வராகினி அறக்கட்டளையின் சார்பாக பொன் பரமேஸ்வர சுவாமியின் ஆசீர்வாதங்கள், நன்றிகள். சாய்ராம். இந்த காணொலியில் சேலத்தில் சூளைமேட்டில் அம் அமைந்திருக்கும் சௌபாக்கிய சரபேஸ்வரன் அற்புதங்களை பற்றி சொல்கிறேன். நிறையா அவங்க வந்து அற்புதங்கள், அதாவது மிராக்கிள்ஸ் பண்ணியிருக்கிறாங்க இங்கே வரும் பக்தர்களுக்கு. அதில் ஒன்று மட்டும் இப்போ சொல்கிறேன். நான் எப்படி இதுக்கு முன்னாடி நம்ம கணக்கன்பட்டியாரை பற்றி நிறையா பேசியிருக்கிறேன், அவர் செய்த அற்புதங்களை பற்றி நிறையா சொல்லியிருக்கிறேன். அதனால் மக்கள் அவங்களுடைய குருவாக ஏற்று நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. அதே மாதிரி இப்போது அவங்க மூலிமா எனக்கு கிடைச்ச ஒரு என்ன சொல்கிறது பொக்கிஷம் கூட சொல்லலாம். சரபேஸ்வரர் வழிபாடுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. எனக்கு அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இருந்தாலும் எனது குருநாதரான முட்டைசாமி ஐயாவும் விசிசாமி ஐயாவும் எனக்கு கொடையாக, எனக்கு நன்கொடையாக, அதாவது எனது மனதில் தோன்றி இந்த சிற்பத்தை, சிற்பம் சொல்கிறத விட இந்த இறைவனை நீ வந்து கோயில் கட்டுறா போடா, வாஸ்து போடா, போய் நீ இந்த சரபேஸ்வரரை வச்சு பொழைச்சிக்க போ அப்படின்ட்டாங்க. எனக்கு என்னடா அது, ஐயா நீங்கள் தான் குருமார்கள், உங்களை விட்டு எனக்கு இதெல்லாம் தெரியாது, தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை, போ தன்னால் வரும் போன்ட்டாங்க. அப்புறம் நான் முயற்சி பண்ணி இந்த சரபேஸ்வரர்னா யார் என்னங்கிறத பற்றி டீட்டெயில்ஸ்லாம் எடுத்து பார்த்து அது சம்மந்தமான ஒரு கோயில் அமைச்சிருக்கோம். இது எடுத்த பார்த்திங்கன்னா நம்ம கற்சிலையில் இல்லை, பஞ்சலோக சிலை தான் அமைச்சிருக்கிறோங்க. பொதுவாகவே கற்சிலையுடைய ஆற்றல் வேறு, பஞ்சலோக சிலையோட ஆற்றல் வேறு. இன்னும் சொல்லப்போனால் நிறைய ஆதி காலத்து, அதாவது ஆதினா என்ன, ரெண்டாயிரம் வருடங்கள் உள்ள சில ஆலயங்கள், இல்லை ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்னால் உள்ள ஆலயங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஆரம்பம் வந்து இந்த மாதிரி பஞ்சலோகத்தில் தான் ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் கருங்கல்லில் வந்து அந்த மூர்த்தங்களை செஞ்சாங்கன்னு வைங்களேன். அப்போது இந்த பஞ்சலோகத்தில் ஆன இந்த நமது சரபேஸ்வரர் சிலையை நாங்கள் இந்த சேலத்தில் சூளைமேடு என்ற இடத்தில் இருக்கக்கூடிய இந்த நமது சிறிய ஆலயத்தில் நிர்மாணம் செய்து அதற்கு ஆகம விதி பிரகாரம் நிறைய அந்த பூஜைகளை செய்து கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் அவருக்கு உகந்த நிகம்பலா யாகம் சொல்லுவாங்க. அது நிகம்பலா யாகம்ங்கிறது பிரத்யேக தான் பண்ணுவாங்க. என்ன ஒரு சாமி வந்து சரபேஸ்வரருக்குன்னு சொல்கிறாரு அப்படின்னு நினைக்கிறீங்களா? எல்லாம் ஒன்று தானே. அதாவது ஆணும் பெண்ணும் இணைந்து தான் வாழ்க்கை நடத்துகிறோம் இல்லையா? அதுபோல் இறைவனும் இறைவியும் சேர்ந்து தான் நமக்கு திருவிளையாடல் நடத்திட்டு இருக்கிறாங்க. இறைவன் மட்டும் தனியாகவோ இறைவன் மட்டும் இறைவி மட்டும் தனியாகவோ செய்ய முடியாது. பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் தானே கரண்ட் வருது இல்லைங்களா? அதே தான் அதே தான் நம்ம மனித வாழ்க்கையிலும் அதுதான், இறைவனுடைய வாழ்க்கைக்கும் அதுதான். இறைவன் நமக்கு செய்யக்கூடிய சில அற்புதங்களுக்கும் அது ரெண்டும் சேரணும். சக்தி இல்லையில் சிவமில்லை, சிவமில்லையில் சக்தி இல்லை, இரண்டும் இணைந்து. அதாவது பிரத்யங்கரா என்பவள் யார் என்றால் பார்வதி தேவி. பார்வதியின் அம்சம்தான் பிரத்யங்கரா. ஆயிரத்தெட்டு முகம் உள்ள ஆயிரத்தெட்டு முகம் உள்ள ஒரு அவதாரம். சரபேஸ்வரர் என்பது யார்? சிவன். சிவனுடைய முப்பத்தி நான்காவது அவதாரம். அப்போது இது மட்டும் இல்லாமல் கூட வந்து சூழ்னி துர்கா. சூழ்னிங்கிறது என்னென்னு அர்த்தம்னா நம்ம அக்னி நெருப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, தீன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அக்னியுடைய ஒரு அவதாரம் தான் சூழ்னி துர்கா. துர்கை என்பவள் கன்னி தெய்வம். ஸோ அப்போது இது ரெண்டு பேருமே சூழ்னி துர்காவும் பிரத்யங்கராவும் இரண்டு ரெக்கைகளாக சரபேஸ்வரரின் உடலில் இருக்கிறார்கள். அதனால தான் நாங்கள் இங்கே சரபேஸ்வரர் ஆலயம் என்று வைத்தாலும் நாங்கள் அங்கே ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் இந்த பிரத்யங்கரா ஹோமத்தை, அதாவது நிகம்பலா யாகம் என்று சொல்லக்கூடிய இந்த மிளகாவத்தல் போட்டு செய்யக்கூடிய இந்த யாகத்தை நாங்கள் எல்லா வாரமும் தொடர்ந்து நடத்தி கொண்டே தான் இருக்கிறோம். சில இடங்களில் பார்த்திங்கன்னா அமாவாசைக்கு மட்டும் பண்ணுவாங்க. பட் நாங்கள் வந்து எல்லா ஞாயிற்றுக்கிழமை ராகு நேரத்தில் இந்த நிகம்பலா யாகத்தை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி நாங்கள் இப்போ இது நடக்க ஆரம்பித்து கிட்டத்தட்ட நான்கு ஐந்து ஆண்டுகள் ஆகுது. கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் பக்தர்கள் வர ஆரம்பித்தாங்க. நிறைய பேர் வந்து என்ன சாமி ரொம்ப சிம்பிளாக வச்சுருக்கிறீங்க, மேலே இது இந்த மாதிரி கோவில் மாதிரி அமைப்பு இல்லாமல் ஒரு சும்மா ஒரு ஒரு ஹாலில் வச்சுருக்கீங்களே சாமின்னு கேட்குறாங்க. நான் சொன்னேன், தெய்வத்துக்கு எதுக்குமா உனக்கு வந்து அமைப்பு வேணும்? வேண்டாமே. நம்ம பக்தி சிரத்தையோடு நம்பிக்கையோடு நாம் வழிபட்டால் அந்த காந்த சக்தியை நாம் இழுத்து கொள்ளலாம் அல்லவா? எல்லாமே காந்தம் தானே. நீங்கள் ஒரு காந்தம், நான் ஒரு காந்தம், இறைவன் ஒரு காந்தம், எல்லாமே ஒன்றா சேர்றதுக்கு என்ன வேணும்? எண்ணம் இருந்தால் போதும். எண்ணம் இருந்தால் அந்த எண்ணம் என்ன பண்ணும்? இறைநிலையை உங்கள்கிட்ட இழுத்து கொடுக்க போகுது, அவ்வளோதானே. அதுக்கு அமைப்பு, கோயில் அமைப்பு கொண்டு வரதுக்கெல்லாம் நிறையா வேணுமா? அதுக்கு அவங்க மனசு வைக்கணும், நம்மக்கிட்ட ஒன்றும் கிடையாது. அவங்களா பார்த்து இன்னாரத்தை சொல்லி நீ போய் போ, உங்களுக்கு அந்த கோயிலை கட்டி கொடுப்போம் அப்படின்னு ராஜகோபுரம் அமைப்பு அமைப்புகள், கும்பங்கள் அதெல்லாம் வந்து நிறைய இருக்குது. அதெல்லாம் நடக்கும். அது என்னதான் இருந்தாலும் நம்ம வந்து தூயமான தூய ஒரு வெற்றிடத்தை பார்க்கிறேன். நான் இறைவன் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பான்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்படி பார்க்கும்போது இந்த தூய வெற்றிடம் என்று சொல்லக்கூடிய இந்த ஓப்பன் ஏரியா, அதில் வந்து நம்ம இந்த சரபேஸ்வரன் சிலையை வைத்து நாம் இதுக்கு உண்டான சில ஜபங்களை செய்து அவரை அவரை என்ன பண்ணியிருக்கோம், உசுப்பி விட்டுருக்குறோம்.
என்ன பண்ணியிருக்கோம், உசுப்பின்னா என்ன, ஐயா சாமி உன்னை நம்பி வரவங்களுக்கு அவங்க என்ன குறையோ அந்த குறையை நிவர்த்தி பண்ணுங்க அப்படின்னு நாங்கள் அதுக்கு உண்டான சில சாஸ்திரங்களை செய்து வச்சிருவோம். அப்போது மந்திரம் கால் மதிமுக்கால் சொல்லுவாங்க. அப்போ இந்த மந்திரம்னு சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை இதில் நம்ம புகுத்தி அதை நம்ம வந்து வேலை செய்ய வச்சுருக்கிறோம், ஆக்டிவேஷன் சொல்லுவாங்க. அப்போது இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, நம்ம சரபேஸ்வரர் இவ்வளவு கொடூரமான ஒரு அவதாரம் தான். அதாவது இரண்யனை அழிக்க நம்ம எடுத்த ஒரு அவதாரம் தான் இந்த சிவனுடைய ஒரு அவதாரமான சரபேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய ஒரு உக்கிரமான அவதாரம். ஆனால் அந்த உக்கிரத்தை தணிக்க நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, சௌபாக்கியம் என்று என்ற அந்த சொல்லை சேர்த்து சௌபாக்கிய சரபேஸ்வராய நமக, சௌபாக்கிய சரபேஸ்வரர்னு பேர் வச்சுருக்கோம் அவருக்கு. அப்போ அவர் என்ன என்னங்கிறாரு, சாந்தமாறாரு. சாந்த சரபேஸ்வரர்னு சொல்லுவாங்க. ஆனால் சாந்தமாக தான் தெரியும். ஆனால் சாது மிரண்டால் காடு உள்ளான்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இவருடைய ஆற்றலுக்கு அளவே கிடையாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் லேசர் கன்னுக்கு சமமான சக்தி உள்ள என்னது ஒரு சின்ன அணு தான், அதுதான் இந்த சரபேஸ்வரர். அப்போ இவர் இந்த அவருடைய உடலமைப்பு உருவத்தை பற்றி இன்னொரு காணொலியில் சொல்கிறேங்க. இப்போ இவர் நம்ம ஆசிரமத்தில் நடந்த சில உண்மை கதைகளை, உண்மை சம்பவங்களை உங்களுக்கு அதில் ஒன்றே ஒன்று மட்டும் இப்போ சொல்லிடுறேன். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா இந்த தாராபுரம்னு ஒரு ஊர்லேருந்து நான் ஒரு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணாங்க ஒருத்தர். பண்ணிவிட்டு, ஐயா நீங்கள் உங்கள் கா காணொலியெல்லாம் பார்த்தோம், சரபேஸ்வருடைய இந்த ஹோமங்கள் பார்த்தோம், ஐயா அவங்களுடைய அபிஷேகங்கள் வழிபாடெல்லாம் பார்த்தோம், அதை நேரில் வந்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்றோம் ஐயா, எப்படி வரணும் ரூட்டெல்லாம் கேட்டாங்க. நாங்கள் எல்லா விவரமும் சொன்னோம். அவங்க கணவன் மனைவி ரெண்டு பேர் வந்தாங்க. சுமார் ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது முப்பத்தெட்டுக்குள்ளே இருக்கணும் வயசுன்னு வைங்களேன். வந்துட்டு அது வந்து ஒரு சனிக்கிழமை வந்தாங்க. வந்துட்டு பேசிகிட்டே இருந்தாங்க. அவங்க ஜாதகத்தையும் கொடுத்து, ஐயா நமக்கு கொஞ்சம் ஜாதகம் பார்த்து ஏதாவது சொல்லுங்கள் சாமின்னாங்க. பார்த்தோன்னே எனக்கு தோணுச்சு மனசுக்குள்ளே, எப்பா உனக்கு எத்தனை குழந்தைங்க என்ன கேட்டேன். வேறு ஒன்றும் கேட்கல. எடுத்த உடனே முதல் கேள்வி வேறு எதுவும் கேட்காம, எப்பா எத்தனை குழந்தைகள்? அதுக்கு தான் ஏன் அலைஞ்சிட்ருக்குறோம், ஏறாத படி இல்லை, போகாத கோயில் இல்லை, குளிக்காத ஆறு இல்லை, எல்லாம் பண்ணியாச்சு. இது வரைக்கும் ஒரு வாரிசோ இல்லை பெண் மகளோ எங்களுக்கு கிடைக்கவில்லை. அது அதை நினச்சி தான் நான் வந்திருக்கிறோம். இங்கே வந்தால் எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, அது மட்டும் பார்த்து சொல்லுங்க ஐயான்னாங்க. அது ஜாதகத்தில் போட்டிருக்காதுமா, இங்கே வந்தால் கிடைக்குமான்னா இல்லை, நீங்கள் வந்துட்டீங்க இல்லையா, அவர்கிட்ட சொல்லிடுவோம், அவர் பார்த்து உங்களுக்கு தேவையானதை செய்வார். அதே நேரத்தில் நீங்கள் முழு நம்பிக்கையோடு தொண்ணூத்தொம்பது புள்ளி அஞ்சில் நூறு சதவீதம் நம்பிக்கையோடு வேண்டிக்கங்க. உரிமையாக கேளுங்க, அப்பாட்ட போய் கேட்போம்ல.
என்ன செல்லம்மா அப்பாட்ட போய் உரிமையாக கேட்கணும். அது மாதிரி இந்த அப்பா சரபேஸ்வரர் அப்பாட்ட கேளு, வயசாகிட்டே போகுது சாமி, எங்களுக்கு ஏதாவது ஒரு வாரிசு கொடுங்க, கொஞ்சி விளையாடுறதுக்கு ஒரு மகளோ இல்லை வாரிசு கண்டினியூ பண்ணுறதுக்கு ஒரு ஆண் மகன், ஏதோ ஆணோ பெண்ணோ எனக்கு ஒரு குழந்தை வேண்டும்னு கேளுங்க, தருவாங்க. வேண்டிக்கிட்டாங்க. ஸ்டேஜில் போய் நான் ஆரத்தி காமிச்சிட்டு வேண்டிக்கிங்கன்ட்டேன். வேண்டி காமிச்சாச்சு. வேண்டிட்டு இந்த பக்கம் வந்து நான் உட்காந்துட்டு, சாமி இது நீங்கள் இந்த ஹோமம்லாம் எப்போ பண்ணுவீங்க? நாளைக்கு பண்ணுவோம், ஞாயிற்றுக்கிழமை. சரி வந்துடுறோம் சாமி, நாளைக்கு காலையில் நாங்கள் வந்துடுறோம். காலைல வேண்டாமா, சாயங்காலம் வாங்க, சாயங்காலம் தான் நாங்கள் பண்ணுறோம். இல்லை காலைல வந்து உட்காந்து நாங்கள் வந்து கொஞ்சம் மன நிம்மதியாக இருக்குது, இந்த இடத்துல வந்து உட்காந்தா நாங்கள் எல்லாத்தையும் மறந்துடுறோம், அந்தளவுக்கு இந்த இடம் எனக்கு அந்த வைப்புன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், அதிர்வலைகள், சுகமான அதிர்வலைகள் இருக்கிறது, நாங்கள் வந்து இங்கே இருக்கலாமான்னு கேட்டாங்க. தாராளமாக வாங்க, அதுக்கு தானே இங்கே நாங்கள் வச்சுருக்குறோம். அதாவது ஒருவர் வந்தால் அந்த இடத்த விட்டு அவங்க போகக்கூடாது, அந்த அளவுக்கு அது பரிச்சயமான இடமா மாதிரி அவங்களுக்கு தெரியும். அப்போது மனசில் எங்கே லயமாகுதோ அங்கே தான் வந்து எல்லாமே இறைவன் இருக்கிறான் என்ற அர்த்தம். இறைவன் எல்லா இடத்துலையும் இருக்கிறான், துணில் இருக்கான், துரும்பில் இருக்கிறான். ஆனால் உனக்கு எங்கே இருக்காங்கிறது அவங்க கணக்கு போட்டு வச்சுருப்பான். நீ இங்கே வந்தால் என்னை காணலாம், என்னை உணரலாம், அல்லது என்னுடைய ஸ்பரிசத்தை நீ என்ன உணர முடியும்னு அவங்க கணக்கு போட்டிருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது அவங்க அந்த கதிர்வீச்சு, அதாவது ஆராசுன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், அந்த ஆராசுடைய அமைப்புகளும் அந்த இறைநிலையுடைய அமைப்புகளும் ஒன்றாக ஒத்துப்போச்சு. வந்தாங்க, இருந்தாங்க, மத்தியானம் அன்னதானம்லாம் சாப்பிட்டாங்க, ரொம்ப ஃப்ரீ ஆகிட்டாங்க, மைண்டு ரொம்ப ரிலாக்ஸ்டாகி. சாயங்காலம் பூஜை நாங்கள் நாலரை மணிக்கு ஆரம்பிப்போம். அதுக்கு முன்னாடியே வந்து பக்கத்தில் வந்து, சாமி ஒரு சின்ன விண்ணப்பம் சொல்லுங்கள், தப்பாக நினச்சிக்கலன்னா இந்த பூஜைகளுக்கு ஆகிற செலவை நாங்கள் ஏற்றுக்கலான் இருக்கோம். ஏங்க திடீர்னு அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லைங்க சாமி, நாங்கள் என்னமோ நினச்சோம், வந்து பார்த்தா தான் தெரிஞ்சு அது என்ன அப்படிங்கிறது, எங்களுக்கு மனதார நாங்கள் வந்து கொடுக்க ரெடியாக இருக்கிறோம். சரி சரி என்ன அதுக்கு உண்டானது என்ன ஏதுன்னு எல்லாமே சொன்னேன். ஒன்றும் பேசலை. உடனே இம்மீடியட்டாக அவங்க ஜிபே பண்ணி எல்லாம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அந்த பூஜை முடிஞ்சு கடைசியில் அந்த மிளகாய் வத்தல் போடும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த அம்மாவுக்கு உடம்புல வந்து ஒரு சிலிப்புத்தன்மை ஏற்பட்டுச்சு. சிலிப்புன்னா அந்த இப்படின்னு பயப்படுவாங்க, அந்த மாதிரி ஒரு சிலிப்புத்தன்மை. அப்புறம் அவங்க நான் சொன்னேன், யாரும் ஒன்றும் செய்ய வேணாம், விட்டுருங்க, அப்படி பேசாமல் இருங்க அப்படின்னு பார்த்துட்டு நான் பாட்டு என் வேலையை பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அப்படியே கீழே படுத்துட்டாங்க, மயக்கம் வந்த மாதிரி. அப்பவும் சொல்லிட்டேன், அவங்கள தொடாதீங்க, யாரும் டிஸ்டர்ப் பண்ணாங்க, விட்டுருங்க அப்படின்ட்டேன். அப்போ அந்த ஹோமம் ஹோமம் முடிஞ்ச உடனே அது வரைக்கும் அப்படி படுத்துட்டாங்க அந்த அம்மா கீழே, அந்த ஹோமத்துக்கு முன்னாடி ஒரு ஓரமாக. ஹோமம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் கொண்டு போய் அந்த தீர்த்தத்தை எடுத்து மூஞ்சில் தெளித்த உடனே எந்திரிச்சு உட்காந்து நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு கேட்குறாங்க அந்த அம்மா. எங்கேயும் இல்லாமல் நல்ல ஒரு பாதுகாப்பான இடத்துல தான் இருக்கீங்க, சரபேஸ்வருடைய கோயில் இருக்கீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டு போய் பிரசாதம் கொடுக்க ஆரம்பிச்சு வேலையை ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் அந்த அதுக்கப்புறம் அந்த அம்மாவுடைய முகத்தை பார்க்கணுமே, அதாவது ஒரு இருள் இருளடைந்து கிடந்த முகம் பிரைட்னஸ் ஆகிப்போச்சு.
அவருக்கே அவரே சொ என்னங்க சாமி இது வந்து நான் திருமணமான புதுசில் பார்த்த முகம் இப்போ அவ்வளோ பிரைட்டாக இருக்குதுங்களே அப்படிங்கிறாரு. அப்புறம் சொன்னேன், இல்லைங்க உங்களுக்கு தேவையில்லாத சில விஷயங்கள்லாம் உடம்புல இருந்தது, அது வெளியே போயிடுச்சு. சரபேஸ்வரர் உங்களுக்கு நல்லது பண்ணி கொடுத்துட்டாரு. பிரித்தியங்கரா சூரியதுர்காலாம் இங்கே வந்து அந்த அக்னியில் இருந்தாங்க. இருந்து என்ன பண்ணியிருக்காங்க, டோட்டலி உங்கள் மனைவியை சரி பண்ணி கொடுத்துட்டாங்க. தைரியமாக நீங்கள் போய் நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். உங்களுக்கு வியாழக்கிழமை கண்டிப்பாக ஏதோ ஒரு இது வரக்கூடிய ஒரு ஒரு ஆண்டுகளுக்குள்ள ஒரு வியாழக்கிழமை காலை நேரத்தில் உங்களுக்கு ஒரு ஆண் மகவு கிடைக்கும் அப்படின்னு வாக்கு சொல்லிட்டேன். ரொம்ப சந்தோஷங்க அப்படின்ட்டு அவங்க பாட்டு போயிட்டாங்க. போய் மூணு மாதம் ஆச்சு. அப்புறம் ஃபோன் பண்ணாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு வீட்டில் வந்து கன்சீவ் ஆகிருக்காங்க, திருமணமாகி பதிமூணு பதிமூணு ஆண்டுகளாக இல்லாத ஒரு அதிசயம் நடந்திருக்கு சாமி அப்படிங்களா, சந்தோஷம். உடனே போய் நீங்கள் மெடிக்கல் டெஸ்ட் பண்ணுங்கள், அதெல்லாம் பண்ணுங்கள், ஆஸ் யூஷுவல் அதெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள் அப்படின்னு போய் பார்த்ததில் கன்சீவ் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்க. அப்புறம் அப்படியே செக்கப்லாம் போயிட்டு அவங்க எல்லாம் பண்ணிவிட்டு கடைசியில் நல்லபடி ஒரு நான் சொன்ன மாதிரி ஒரு வியாழக்கிழமை அவங்களுக்கு பத்தா ஒன்பதாம் மாதம் முடிவில் ஒரு ஆண் ஆண் குழந்தை ஈண்டெடுத்தால் அந்த தாய். உடனே எங்களுக்கு அங்கிருந்து ஃபோன் பண்ணக்கூட இல்லை, அவர் பாட்டு கிளம்பி வந்துட்டார். அங்கே சு சுகப்பிரசவம் அவங்க வீட்டில் எல்லோரும் பார்க்க சொல்லி நான் நேரம் முதல்ல சர்வேஸ்வரி பார்க்குறேன்னு வந்துட்டார். வந்துட்டு என்னங்க சொல்லுங்கள் அப்படின்னு. இல்லைங்க எனக்கு நேற்று நைட்டு குழந்தை பிறந்திருக்குங்க, ஆண் குழந்தை பிறந்திருக்கு. ஏன்னா இங்கே வந்து நிற்கிறீங்க, போய் அங்கே மனைவியை பாருங்கள். இல்லை இல்லை இல்லைங்க, இங்கே இங்கே வந்துட்டு போனது தான் எனக்கு சார் வந்திருக்கேன். ஐயா தீட்டுங்க, உள்ளே வரக்கூடாது, அங்கேயே நில்லுங்கன்னு சொல்லி அவருக்கு ஒரு விபூதி பிரசாதம் மட்டும் கொடுத்து நீங்கள் போயிட்டு அவங்களெல்லாம் பாருங்கள், எல்லாம் முடிச்சுட்டு ரெண்டு மூணு மாதம் கழிச்சு வாங்க, திருப்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சேன். அப்போது அது என்னன்னு சொல்ல முடியும்? நம்ம சும்மா நினச்சிக்கிறோம் திருமணமானால் உடனே குழந்தை பிறந்துருமா? அதுக்கு உங்களுக்கு ஒரு கொடுப்பினை வேணும். அந்த கொடுப்பினைங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. பெண்ணுக்கும் சரி ஆணுக்கும் சரி. ஏன்னா மனம் மட்டும் இருந்தால் பத்தாது, பொருத்தம் இருந்தால் மட்டும் பத்தாது, அதுக்கு மேலே அவங்க மூதாதையர்கள் மனசில் உங்களுக்குள்ளே வரணும். யாருடைய மூதாதையர்? அந்த ஆணுடைய மூதாதையர். பெண் என்றைக்குமே வந்து ஒரு நிலம்தான். அவங்க யாருக்கு சொந்தமாக ஆகிறாங்களோ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ஆண் மகனுடைய மூதாதையர்கள் நினைக்க வேண்டும். அப்போ தான் அங்கே பிறவி பிறவி குழந்தை கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காதுங்க. இதெல்லாம் நம்ம வந்து நிறையா கிரந்தங்களை படிச்சிருக்கோம். அப்போது இந்த மாதிரி ஒரு அதிசயம் நடக்கிறதுக்கு எந்த தடங்கள் இருந்தாலும் சரி, அற்புதம்னு சொல்லலாம், அதிசயம் சொல்லலாம், இல்லை தேவைன்னு சொல்லலாம். சில தேவை பூர்த்தியாகவே இருக்கும். அப்போது அந்த மாதிரி விஷயங்களுக்கு எங்கே எங்கேன்னு சொல்கிறோட உங்கள் நம்ம நம்ம கோவில்னு சொல்லக்கூடிய இந்த சூளைமேடு என்று சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய சௌபாக்கிய சரபேஸ்வரர் ஆலயத்துக்கு வந்தீங்கன்னா தீர்வு கிடைக்கும். நான் வந்து ஒரு போஸ்ட்மேன் மாதிரி, நீங்கள் சொல்கிறத அங்கே சொல்லுவேன், அவங்க இங்கே சொல்கிறத இங்கே சொல்லுவேன், அவ்வளோதான். எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் வந்து ஜீரோ.
சரிங்களா? பக்கத்தில் ஒன்று போடுறது யார்? ஒன்று நீங்களாக இருப்பீங்க, இல்லைன்னா சரபேஸ்வரர் இருப்பார். ஸோ இந்த சௌபாக்கிய சரபேஸ்வரரின் இந்த ஒரு அற்புதம் உண்மையிலேயே வந்து எங்களுக்கு முதல் கிடைச்ச அற்புதங்க இது. அப்புறம் தான் எங்களுக்கே உங்களுக்கு எங்களுக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. இப்போ ஒன்று ஏதாவது ஒன்று நடக்க நடக்கும் போது தான் நமக்குள்ளே அதுக்கு அதை எப்படியா டெவலப் பண்ணணும், பெருசு பண்ணணும், மக்களை மக்களுக்கு கொண்டு கொடுக்கணும் அந்த விஷயத்தை நினைப்போம் இல்லையா? அப்படி தான் எல்லாம் வந்ததே தவிர, சொல்லுவாங்க இல்லையா, ஒன்று இல்லாமல் மற்றொன்று இல்லை, நெருப்பு இல்லாமல் புகையாது, சும்மா புகை வராதுங்க. ஸோ அப்போ அந்த புகை வர்றதுக்கு என்ன வேணும்? கங்கு. கங்குன்னு என்ன? கொழுந்து விட்டு எரியும் நெருப்பு, நெருப்புன்னு சொல்லக்கூடிய சின்ன ஒரு புள்ளி தான் வேணும். ஸோ அந்த புள்ளி தான் யாருக்கு எப்பப்போ வரும்? பொறி தட்டுதுன்னு சொல்லுவாங்களே, இந்த பொறி எப்போ தட்டும்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் தட்டும். தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும். எங்கே தட்டணும்? சரபேஸ்வரர் ஆலய வாயிலை வந்து தட்டுங்கள், கேளுங்கள் கொடுக்கப்படும். எங்கே கேட்கணும்? வந்து மேடை ஏறி, நாங்கள் மேடை வச்சுருக்கிறோம், மேடையில் ஏறி நின்று குறி மேடை சொல்லுவோம், குறி மேடையில் ஏறி நின்று கேளுங்க, அவர் செய்வார். ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் நடக்கும். ஆகவே அனைத்து மக்களும் இந்த காணொலியை பார்க்கக்கூடிய எல்லாருக்கும் என்ன குறை இருந்தாலும் சரி, அந்த குறை இங்கு வந்து மனதார வேண்டி கொண்டு எங்களது அந்த வேள்வியில் கலந்து கொண்டீர்களானால் உங்களுக்கு தேவையானது தேவையான நேரத்தில் கொடுப்பார், நடக்கும், செய்து கொடுப்போம் என்று சொல்லிக்கொண்டு நிறைவு பெறுகிறேன். சந்தோஷம், வணக்கம். சர்வேஸ்வராய நமக.